பண்ணியிருக்கிறது நம்ம கன்னட படத்தில். ஸோ இது வந்து நம்மளுக்கு ப்ரொடக்ஷன் ரொம்ப ஹெல்ப் பண்ணும் சார். அப்புறம் எல்லாருக்கும் கிளாரிட்டி இருக்கும், என்ன ஷூட் பண்ணுறோம் இன்னைக்கு, எந்த வேஸ்ட் என்ஜி ஷாட்டும் நம்ம படத்தில் கிடையாது. இவ்வளோ ஷாட்ஸ் இந்த படத்தில் 2 hours 16 minutes 27 frames என்னோட படம். அந்த அவ்வளோதான் ஷாட்ஸ் இருக்குங்க. அது எங்கே வந்து இப்போ நம்ம சென்சாரில் இந்த ஷாட் எடுத்து இன்னொரு ஷாட் போனோன்னா இல்லை, ஷாட்டே கிடையாது. ஸோ அவ்வளோதான் எடுத்திருக்கோம். அதனால ப்ரொடக்ஷனுக்கும் ரொம்ப ஹெல்ப்பாக இருக்குது. ப்ரொடியூசருக்கும் எவ்ரிடே நம்ம என்ன ஷூட் பண்ணுறோம், அதோட கிளிப்பிங், அதோட மியூசிக், அதோட டப்பிங் அப்படியே ஃபோன்லேயே அவருக்கு ஃபார்வர்ட் பண்ணின்னு இருந்தேன். ஸோ அவரும் இந்த அனிமேஷன் படம் வச்சு நம்ம படம் வச்சு மேட்ச் பண்ணி கரெக்டாக இருக்குன்னு அவருக்கும் we are parallelly going together. ஒரே ரோ இதில் நடந்திருக்கோம் ரெண்டு பேரும். இந்த சிஜி வந்துட்டு ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்தது. நம்ம படத்தில் ஒரு லாஸ்ட் 20 மினிட்ஸ் ரொம்ப ஹியூஜ் சிஜி தேவைப்பட்டது. அந்த சிஜி வந்துட்டு நம்ம கனடாவில் மார்ஸ்ன்னு ஒரு கம்பெனி எடுத்து அவங்க they took time, 1.5 years சிஜிக்கு டைம் ஆச்சு. அதனால தான் படம் கொஞ்சம் டிலே ஆனது. பட் ஓவராலாக இன்னைக்கு படம் பார்க்குறப்போ ரொம்ப ஹாப்பி. இப்போ தான் க்யூப்பில் தான் படம் பார்த்துட்டு இப்போ தான் ஓவர்சீஸ்க்கு அப்லோட் பண்ணிட்டு வந்தேன். So very happy about output.
Shivarajkumar.
Director Arjun sir, இங்க சார்.
ஒரு நிமிஷம், shivarajkumar
sir, இங்க sir.
Sorry to cut across. One last question மட்டும் request.
கொடுங்க shivarajkumar sir, கொடுங்க சார். இது கடவுள் நம்பிக்கை படம் அப்படின்னா நம்மகிட்ட கேட்குறோம். நாங்களாம் புனித் சாருடைய மெமோரியலுக்கு வந்து பெங்களூர் வந்தோம். அவரை பற்றி அவ்வளோ பேசுகிறாங்க. இன்னும் அவருடைய சோசியல் இதை பற்றி, சர்வீஸை பற்றிலாம் அவ்வளோ பேசிக்கிட்டே இருக்காங்க. சினிமாவை மீறி எவ்வளோ நல்லா செஞ்சாரு, மக்களுக்கு செஞ்சாரு அப்படின்னு. அவர் சின்ன வயசுல இந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு கடவுள் மேலே கோவம், கடவுள் நம்பிக்கை இதெல்லாம் அது வந்து உங்களுக்கு டவுட் வராதா? ஏன் இப்படி இந்த வயசுலேயே வந்தது அப்படின்னு?
சி, டைம்னு வரும். அது என் தம்பி சின்னவன், 46 years லைஃப்ல everything we have to face it and go. இப்போ அதே வேற ஒரு வீட்டில் அந்த அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா 20 years, 21 years இப்போ இருந்தது. சி, it is அந்த ஒரு டைம் முடிஞ்சிடும்னு சொல்லுவாங்க. I think my father, mother always அவன் வந்து சின்ன வயசுல இருக்கும்போது எப்பயும் அவங்க அப்பா அம்மாவோட தான் இருப்பான். நான் என்னோட ஜாஸ்தி அவன் தான் இருந்தான். ரொம்ப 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 எல்லா ஷூட்டிங்கும் used to go. ப்ரைவேட்டாக தான் படித்தேன் தவிர not go for school college. ப்ரைவேட்டாக தான் படித்தான். அப்பா அம்மாவோடய இருந்தான். சின்ன வயசே ஸ்டார் ஆகிட்டான். சின்ன வயசே நேஷனல் அவார்டு வந்துச்சு. சின்ன வயசே ஹீரோ ஆகிட்டான். அதுக்கப்புறம் தான் ஒரு ஸ்பேன் விட்டுட்டு அப்புறம் திருப்பி பிகேம் பிக் ஹீரோ. அது வரைக்கும் அவன் அப்பா அம்மா, I think அப்பா அம்மாவுக்கு அவனுக்கு தேவைப்படுது போல இருக்கு, அதான் விட்டுட்டாங்க.
டேரக்டர் சார், இங்க sir. Director Arjun sir. Sir, இப்போ 45 கன்னட வெர்ஷன் வந்து கிறிஸ்மஸ் ரிலீஸ் ஆகுது. தமிழ் வெர்ஷன் வந்து நியூ இயர் ரிலீஸ் ஆகுது. ஸோ என்ன problem? Have you face any problem in releasing on Christmas?
இல்லை சார், நம்மளுக்கு 25th எல்லா பக்கமும் நிறைய ரஷ் இருக்குது சார். வேற படத்தோட நிறைய படங்கள் இருக்குது, இங்கேயும் நம்ம நல்ல படங்கள் இருக்குது. ஸோ நம்ம டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் கூட பேசினப்போ they said we can come one week later after the release in கன்னடான்னுட்டு. நம்மளுக்கு to be very frank, Kannada ஒரு பெரிய ரிலீஸ் இருக்குது சார். இது கன்னடத்தில் நம்மளுக்கு we have so much confidence that Kannada audience will hold this film in a very big way. அப்படி ஆச்சுன்னா நம்ம இங்கே வந்து காட்டுறதுக்கு ஒன் வீக் டைம் இருக்கும், we can present it in a still better way.
Thank you so much for the questions. One last request from my end டீமுக்கு. அந்த ஹோல் அஃப்ரோ தப்பாங் வீடியோ பார்த்ததுலேருந்து எனக்கு வந்து அந்த எனர்ஜி வைப் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்படியே if I like to request the team to do the hook step மட்டும். அண்ட் another thing, தமிழ்நாட்டில் வந்துட்டு ஏஜிஎஸ் தான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. And on behalf of the 45 team, huge thank you for that. And let's get back to the hook step. ரெடியா? ஆட சொல்லிடலாமா ப்ளீஸ்? ரெடி ஆயிட்டாங்க our favourite trio.